தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. காலபுருஷனின் ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. இந்த ராசியின் அதிபதி குரு. ராசி வகைகளில் இது ஆண் ராசியாகும். பஞ்சபூத தத்துவத்தில் இது நெருப்பு ராசியாகவும் இருக்கும். எண்ணிய இலக்கை அடைய காத்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருந்த குரு இப்பொழுது ஆறாம் வீடான ரிஷபத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். அதாவது குரு மறைவு பெறுகிறார் என்று பொருள். சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் குரு மறைவு பெறுவது நல்லதுதான். பொதுவாக ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு சாதகமான பலன்களை குறைவாகத்தான் தருவார். மறைந்த குரு தரும் பொதுவான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். குரு ராசிக்கு ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் அவரின் பார்வை மூன்று வீடுகளின் மீது விழுகிறது. குரு தான் இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்வையிடுவார். அந்த வகையில் குரு ராசிக்கு பத்தாம் வீடான கன்னி ராசியை பார்க்கிறார். அங்கே கேது இருக்கிறார். பத்தாம் வீடு என்பது ஜீவனம் மற்றும் தொழில் ஆகிய முக்கிய காரகங்களை குறிக்கும் வீடு. அடுத்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். அங்கே கிரகம் ஏது இல்லை. இது பனிரெண்டாம் வீடு, விரயஸ்தானம் மற்றும் போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். இரண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு என மூன்று முக்கிய குறிக்க காரகங்களை குறிக்கும் வீடாக உள்ளது. ஆகவே குரு இந்த வருடத்தில் இந்த மூன்று வீடுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக நன்மைகளை தருவார். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஆறாம் வீடு என்பது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த வீட்டில் குரு இருப்பதால் உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். கொடுக்கல் வாங்கல்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். சத்ரு என்ற சொல்லுக்கு மறைமுக எதிரி என்று பொருள். கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் யார் என்பதை இனம் கண்டு அவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். நவ கிரகங்களில் குரு மட்டுமே முழு சுபர். என்னதான் அவர் இருக்குமிடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கெடு பலன்களை அவர் குறைவாகத்தான் தருவார். ஆகவே இந்த வருடம் நீங்கள் பழகும் ஒவ்வொருவரிடமும் மிகவும் எச்சரிக்கையாக பழகுங்கள். உங்களிடம் பேசும்போது உங்களை போன்ற நல்லவர்களை நான் பார்த்ததில்லை என உங்களிடை உங்களிடம் உங்களை உயர்த்தி பேசுவார்கள். சற்று விலகிச் சென்றதும் உங்களை அழித்துவிட எண்ணுவார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிவிடாதீர்கள். குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டாக இருக்கும். காரணம், ஆன்மீகத்திற்கு காரகம் வகிப்பவர் குரு. கவனம் அதிகமாக நீங்கள் செய்யும் தொழிலில் அல்லது வேலையில் செலுத்த வேண்டும். அலட்சியமாக இருந்தால் சொத்துக்களை இழக்கும் அபாயம் உண்டு. உங்களின் குழந்தைகளின் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். அவர்கள் தவறான வழியில் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்பவர்கள் உடன் இருப்பவர்களை நம்பாதீர்கள். அவர்களால் உங்கள் வேலைக்கு ஆபத்து வரலாம். குரு விரயஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களது இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவமனை செலவுகளும் இருக்கலாம். குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். அதே சமயம் பெரும்பாலான செலவுகள் நல்ல செலவுகளாகத்தான் இருக்கும். இந்த காலத்தில் இரவில் நீங்கள் தூக்கம் வரவில்லை என்று கவலைப்பட தேவையில்லை. படுத்தவுடன் அருமையான தூக்கம் உங்களுக்கு வரும். இந்த காலத்தில் பொதுவாக குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கு காது குத்துதல், பிள்ளைகளின் திருமணம், பிள்ளைகளின் படிப்பு என பல வகையிலும் உங்கள் பணம் நல்ல விஷயங்களுக்காக செலவாகும். குரு தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானம் என்பது இரண்டாம் வீடு அல்லவா? பண வரவு நன்றாக இருக்கும். எந்த வகையிலாவது பணம் வந்து கொண்டே இருக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மிக மிக நன்றாக இருக்கும். இந்த காலத்தில் சொன்ன சொல் சிறிது கூட உங்களால் தவற முடியாது. நீங்கள் வாக்கு கொடுத்துவிட்டால் அதை நடத்தியே தீர்வீர்கள். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். உங்களுடைய பேச்சில் நியாயமும் இனிமையும் இருக்கும். பிறர் மனம் புண்படும்படியாக நீங்கள் பேச மாட்டீர்கள். நேர்மைக்கு முக்கியத்தை அதிகமாக தரப்போகிறீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு, அதாவது இதுவரை வேலை இல்லாத தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருவின் வக்ர காலங்களில் அதிக நன்மைகளை இந்த குரு தரப்போகிறார். தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.